Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். ரோஹிணியும் விஜயாவும் இங்க திட்டம் போட்ட மாதிரியே ஸ்ருதியோட அம்மா கிட்ட ஸ்ருதியை பத்தியும் மீனாவை பத்தியும் சொல்லி எப்படியாவது இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சே ஆகணும் அப்படின்னு போட்ட திட்டம் ஒண்ணு இல்லாம போன மாதிரி இங்க இது எல்லாத்துக்குமே காரணம் ரோஹிணியும் விஜயாவும் தான் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்ட முத்து அங்க போய் ஸ்ருதி கிட்ட தேவையில்லாம பேசுற மாதிரி முதல்ல இங்க திட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுக்கப்புறமா இங்க ஸ்ருதி இங்க முத்துக்கிட்டையும் மீனா கிட்டையும் மன்னிப்பு கேட்கறாங்க. அது மட்டும் இல்லாம எங்க அம்மா மீனாவை இப்படி பேசிருக்கவே கூடாது, எனக்கு நல்லா தெரியும் இது எல்லாத்துக்குமே காரணம் விஜய் ஆண்டி தான்னுட்டு. ஏன்னா அவங்க தான் எப்பயுமே நான் மீனாக்கு சப்போர்ட் பண்ணும்போது நீ எப்ப பார்த்தாலும் மீனாக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்க, அது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. எங்க ரெண்டு பேரோட அந்த ரிலேஷன்ஷிப்பை பிரிக்கிறதுக்காகவும் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா பேசிக்க கூடாதுன்றதுக்காகவும் தான் விஜய் ஆண்டி இப்படி எல்லாம் பண்ணிருக்காங்க. கூட இப்ப ரோஹிணி வேற துணைக்கு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை பிரிக்க பெரிய திட்டம் எல்லாம் போட்டிருக்காங்க முத்து. ஆனா எங்க அம்மா பேசின பேச்சுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொன்னதால முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷமாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அத்தைக்காக வேணா நம்ம பிரச்சனை பண்ணிக்கிற மாதிரி நடிக்கலாமே தவிர்த்து ரெண்டு பேர் பத்தியும் நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது நாம எதுக்கு பிரச்சனை பண்ணணும், நாம எதுக்கு எப்பயுமே பிரிஞ்சிருக்கணும், ஸ்ருதி நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நல்ல அக்காவா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு ஸ்ருதியும் மீனா கிட்ட நீங்களும் கவலைப்படாதீங்க, விஜய் ஆண்டி மட்டும் இல்ல இந்த வீட்டுல உள்ள யாராவது உங்களை ஏதாவது சொல்லி உங்க மனசு வேதனைப்படுற மாதிரி பேசினாங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு சப்போர்ட்டா எப்பயுமே நான் இருப்பேன். எங்க அம்மா மட்டும் இல்ல வேற யார் என்ன சொன்னாலும் அதை நான் கேட்க போறதும் இல்ல. ஏன்னா உங்களோட நல்ல மனசு எனக்கு நல்லாவே புரியும். நீங்க எனக்கு ஒரு நல்ல அக்காவா இருக்கீங்க, எனக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து செய்றீங்க. இந்த வீட்டுல உங்களை மாதிரி யாருமே என்கிட்ட பாசமா நடந்துக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது உங்ககிட்ட நான் பிரச்சனை பண்ணி நான் எதுக்கு மீனா உங்ககிட்ட பேசாம இருக்க போறேன். ஆண்டியும் ரோஹிணியும் நம்மள ஒரேடியா பிரிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அவங்க முன்னாடி உங்ககிட்ட பாசமா பேசி சிரிச்சு அவங்கள நல்லா கடுப்பேத்த போறேன் பாருங்க அப்படின்னு சொல்றாங்க ஸ்ருதி. இதை பார்த்த முத்து, ரவி, இங்க மீனா, ஸ்ருதின்னு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க உடனே ரவி, பாத்தியா முத்து, இந்த ரோஹிணி அண்ணியும் இப்ப வர வர அம்மாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு ரெண்டு பேரும் ஏதேதோ செஞ்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு இது தேவையில்லாத வேலை. ஸ்ருதியோட அம்மா கிட்ட மீனா அண்ணிய பத்தி தப்பு தப்பா பேசி தேவையில்லாம பிரச்சனையை உண்டு பண்றதுக்காக தான் இங்க ஸ்ருதியோட அம்மாவும் மீனா அண்ணிய வந்து திட்டிருக்காங்க. ஆனா ஸ்ருதிக்கு தான் நம்ம எல்லார பத்தியும் நல்லா தெரியுமே. அப்படி இருக்கும்போது ஸ்ருதி என்னைக்கு உங்களை தப்பா நினைக்கவே மாட்டா அப்படின்னு சொல்லி அங்க ரூம்ல உட்காந்து எல்லாரும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனா வெளியில இருக்க விஜயா நினைக்கிறாங்க, ரூம்குள்ள பெரிய பிரச்சனை நடக்குது, நாம செஞ்ச தரமான செயலால இந்த ஸ்ருதியும் மீனாவும் இனி பேசிக்கவே மாட்டாங்க, ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்க மாட்டாங்க. ஸ்ருதி எப்பயும் போல என் பேச்சை கேட்டுதான் நடப்பா, இனி அந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டா, நாம நினைச்சது எல்லாமே சரியா நடக்குதே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. இங்க முத்து மீனா கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, எனக்கு என்னவோ இந்த பார்லர் அம்மா மேல ரொம்ப பெரிய சந்தேகமா இருக்கு, அதனாலதான் எப்ப பார்த்தாலும் அம்மாவை ஏத்தி விட்டு அம்மாவுக்கு தேவையில்லாததை சொல்லி கொடுத்து ஏதாவது வீட்டுல அடிக்கடி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா அப்பதான் அவங்கள பத்தின உண்மை வெளியில வராது வராதுன்னு இந்த பார்லர் அம்மா நினைக்கிறாங்க. அவங்க அப்படி எந்த உண்மையை தான் மறைச்சு வச்சிருக்காங்கன்னு ஒண்ணுமே புரியல. எனக்கு என்னவோ நீ சொன்னதெல்லாம் உண்மையாதான் இருக்குமோன்னு தோணுது. அந்த ஹாஸ்பிட்டல்ல சீதா மூலமா உனக்கு அந்த ரிப்போர்ட் தெரிய வந்ததுல, அதெல்லாம் மறைக்கிறதுக்காக தான் அம்மாவை எப்பயுமே இந்த ரோஹிணி கைக்குள்ள போட்டு வச்சுக்கணும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு சொல்றாங்க முத்து. அதுக்கு மீனா, வேண்டாங்க, அந்த ரோஹிணியோட வழிக்கு நம்ம போகவே வேண்டாம், அவங்களோட விஷயத்துல நம்ம தலையிடவும் வேண்டாம். ஏன் அப்படி சொல்றேன்னா, ஏற்கனவே ரெண்டு தடவை அவங்க கிட்ட சரியா விசாரிக்காம அவங்கள பத்தி நான் வீட்டுல வந்து சொல்ல போய் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்ததுன்னு உங்களுக்கே தெரியும்ல. அப்படி இருக்கும்போது ரோஹிணியை விட்டு நம்ம தள்ளி இருக்கிறதா நல்லது. ஏன்னா அந்த ரோஹிணி எத்தனை முறை சொன்னாலும் நீங்க திருந்தவே மாட்டீங்களா, என்னோட பிரச்சனைக்குள்ள நீங்க வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதனால ரோஹிணியை பத்தின உண்மை நமக்கு தெரிஞ்சாலும் அதை வெளியில சொல்லவும் வேண்டாம், அவங்கள பத்தி நம்ம யோசிக்கவும் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க மீனா. அதுக்கு உடனே முத்து, அதெல்லாம் சரிதான் மீனா, ஆனாலும் நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, எப்பயெல்லாம் அந்த ரோஹிணியை பத்தின உண்மை தெரிய வந்து நம்ம வீட்டுல உள்ளவங்க கிட்ட அதெல்லாம் சொல்றோமோ ஒரு வழியா அதை சமாளிக்கிறதுக்காக எப்படியாவது அழுது நடிச்சு எங்க அம்மாவை ஏமாத்திடுறாங்க. அதுக்கப்புறமா நம்மள ஏதாவது செய்யணுன்றதுக்காக உடனே எங்க அம்மா கிட்ட இல்லாததெல்லாம் சொல்லி கொடுத்து நம்மளை பத்தி தப்பு தப்பா பேசி ஏதாவது ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணி அம்மா மனசுல நாம நல்ல ஒரு இடத்துல இருக்கக்கூடாது, எப்படியாவது நம்ம ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும் அப்படின்ற நோக்கத்திலேயே அந்த பார்லர் அம்மா ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்குல்ல. இப்ப கூட இந்த ஸ்ருதியோட அம்மா கிட்ட உன்னை தப்பு தப்பா சொல்லி உன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இந்த ஸ்ருதி வீட்டுல பல பிரச்சனைகளை செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு போட்டு கொடுத்தது எல்லாத்துக்குமே காரணம் யாரா இருக்கும்னு நினைக்கிற, இந்த ரோஹிணி சொல்லி கொடுத்ததான் எங்க அம்மா இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, உனக்கு இதுல புரியுதா இல்லையா அப்படின்னு கேட்க அதுக்கு மீனாவும் எனக்கு எல்லாமே தெரியுதுங்க, ஆனாலும் அது எல்லாத்தையுமே நினைச்சு இப்ப நாம என்னங்க செய்ய முடியும், என்ன நடக்குதோ நல்லதா நடந்தா சரிதான், அந்த ரோஹிணியால இனி நமக்கு பிரச்சனை வரக்கூடாதுன்னா அவங்க விஷயத்த பத்தி நம்ம யோசிக்கவே கூடாதுங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே எங்க முத்துவும் சரி மீனா, சவாரிக்கு வேற போன் வந்துருச்சு, நான் சவாரியை பார்த்து கிளம்புறேன், நீ வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு எப்பயும் போல அங்க உன்னோட வியாபாரத்துக்கு கிளம்பு, வீட்டுல எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருந்து வியாபாரத்தை கோட்டை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு இங்க முத்து தன்னுடைய சவாரிக்கு கிளம்பி போறாரு. இங்க தன்னுடைய வேலைக்காக பார்லருக்கு போன ரோஹிணி அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அம்மாவையும் கிருஷையும் எப்படியாவது இங்க ஊருக்கு கூட்டிட்டு வரணும், அது மட்டும் இல்லாம கிருஷ இருக்கிறதுலே பெரிய ஸ்கூல்ல போய் சேர்த்து விடணும், அவன் நல்லா படிக்கணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கேன். ஆனா ஊர் பக்கம் போகவே முடியல. ஏன் தெரியுமா, அந்த மீனா முத்துவால அடிக்கடி பெரிய பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. ஹாஸ்பிட்டல்ல போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போகலான்னா அந்த ஹாஸ்பிட்டல்ல அந்த சீதா வேற வேலைக்கு சேர்ந்திருக்கா. நான் எதுக்கு அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு வரேன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்காக அங்க உள்ள ரிசப்ஷன்ல போய் என்ன பத்தி விசாரிச்சு என் ரிப்போர்ட்ல என்ன இருக்குன்னு வேற பாத்திருக்காங்க. ரெண்டாவது குழந்தைக்காக தான் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன் அப்படின்ற விஷயம் சீதா மூலமா இங்க மீனாவுக்கு தெரிய வந்ததால இந்த மீனா என்னை எப்படியாவது விஜய் ஆண்டி கிட்ட வசமா மாட்டி விடணும்னு வீட்டுல உள்ள எல்லார்கிட்டயுமே போட்டு கொடுத்துட்டா. ஒரு வழியா விஜய் ஆண்டியை சமாளிக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. இதுக்கிடையில அம்மாவையும் இங்க கிருஷையும் போய் எப்படி பாக்குறது? அது மட்டும் இல்லாம இப்ப மீனா என்ன செஞ்சாலும் ஒரு பக்கம் இந்த முத்து சப்போர்ட்டா இருக்கிறாருன்னா ஸ்ருதி இன்னொரு பக்கம் ரொம்ப சப்போர்ட்டா இருக்கா. அப்படி இருக்கும்போது இங்க மீனா சம்பாதிக்கிற திமிர்லையும் இவங்க ரெண்டு பேரும் சப்போர்ட்டா இருக்கிற திமிர்லையும் ஓவரா தான் ஆடிட்டு இருக்காங்க. என்ன பத்தின உண்மையை எப்படியாவது இந்த முத்துவும் மீனாவும் கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஒவ்வொரு விஷயத்துலயும் நான் தான் தப்பிச்சுக்கிட்டே போறேன் அப்படின்னு இங்க ரோஹிணி அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யாவும் இதுக்கு தான் அப்பவே சொன்னேன், நீ பேசாம மனோஜை கூட்டிட்டு அங்க வீட்டை விட்டு வெளியில போயிரு, தனி குடுத்தனத்துக்கு போயிட்டேன்னா எப்படியாவது மனோஜை சமாளிச்சு உனக்கு ஒரு பையன் கிருஷ்ணன் இருக்கான், அவனையும் கூட்டிட்டு வந்து ஒன்னாவே நீ வளர்க்க ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனா நான் சொல்றதை நீ எங்க கேக்குற அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே ரோஹிணியும் நான் இதை பத்தி யோசனை பண்ணேன், இந்த விஷயத்த விஜய் ஆண்டி கிட்டயும் கேட்டேன், மனோஜ பிரிஞ்சு என்னால இருக்கவே முடியாது, அது மட்டும் இல்லாம நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, கண்டிப்பா என் கூட இங்கதான் இருக்கணும், எப்படியாவது மீனா முத்துவை வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அது வரைக்கும் என்னால பொறுமையா இருக்க முடியுமான்னு தெரியல. ஏன்னா எப்ப என்ன பத்தின உண்மை தெரிய வருதோ அன்னைக்கு நான் விஜய் ஆண்டி கிட்ட வசமா மாட்டிப்பேன். என்னை பத்தின உண்மை தெரியாத வரைக்கும் விஜய் ஆண்டி என்கிட்ட பாசமா நடந்துக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க, தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க. உன்ன மாதிரி மருமக இல்லவே எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், இப்படிப்பட்ட மருமகளை தேடி கண்டுபிடிச்சிருக்க கூட முடியாதுன்னு ரொம்ப புகழ்ந்து பேசுறாங்க. ஆனா என்னை பத்தின ஏதாவது உண்மை தெரிய வந்துச்சுன்னு வச்சுக்கோ, அவங்கள மாதிரி என்கிட்ட கோவப்படுற ஒரு ஆளை என்னால பார்க்கவே முடியாது, கண்டிப்பா வீட்டை விட்டே வெளியில அனுப்பிடுவாங்க, ஒரே பயமா இருக்கு அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க.
ரோஹிணி அதுக்கு ரோஹிணியோட ஃப்ரெண்ட் ரோஹிணி கிட்ட என்ன செய்யறது, நீ அந்த மனோஜ கல்யாணம் பண்ணி அந்த வீட்டுல மருமகளா இருக்கணும், சந்தோஷமா வாழணும்னு நிறைய பொய்களை சொல்லி வச்சிருக்க. என்னைக்காவது ஒரு நாள் உன்னை பத்தின உண்மை வெளியில வரும்போது நீ வசமா மாட்டிப்ப ரோஹிணி, அதுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல முடிவெடு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி வித்யா ரோஹிணி கிட்ட பேசி முடிச்சதுக்கு அப்புறமா எனக்கு ஆபீஸ்ல வேலை இருக்கு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. ரோஹிணி யோசிக்கிறாங்க, ஏற்கனவே நம்ம ஒரு ஸ்கூலை பார்த்து வச்சிருக்கோம்ல, அந்த ஸ்கூல்ல போயிட்டு நம்ம பையனுக்காக அட்மிஷன் போட்டா என்ன, நம்ம சீக்கிரமாவே இங்க கிருஷ்ணன் நம்ம ஊருக்கு கூட்டிட்டு வந்து வித்யா வீட்டுல தங்க வச்சுக்கணும். கிருஷ் பாவம் என்ன பிரிஞ்சு அவன் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், என்னை பார்க்கணும், என் கூடயே இருக்கணும்னு அவன் ஆசைப்படுறதுனால நல்ல ஸ்கூல்ல கிருஷ்ண சேர்த்து வைக்கணும். இப்பதான் நம்மளுக்கு வேலை இல்லையே, அந்த ஸ்கூல்ல போய் ஃபீஸ் எவ்வளோ, என் பையனை சேர்க்க முடியுமான்னு கேட்டு சேர்க்கலான்னு சொன்னா உடனே அட்மிஷனை போட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினைச்சிட்டு ரோஹிணி தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே பார்லர்ல முடிச்சுட்டு அங்கிருந்து கிருஷுக்காக அட்மிஷன் போடணும் அப்படின்னு ஒரு நல்ல ஸ்கூல்ல பாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்கூல் ஒரு ஸ்கூலை பாக்குறதுக்காக அங்க இருந்து கிளம்புறாங்க. இங்க முத்துவும் ஒரு சவாரியை ஏத்திக்கிட்டு அந்த வழியா போகும்போது அங்க சவாரிக்காக போன கஸ்டமரும் கொஞ்சம் நில்லுங்க தம்பி, அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிட்டுட்டு அப்புறமா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும் போது இங்க உடனே முத்துவும் சரி சார் நீங்க போய் சாப்பிட்டு வாங்க, அது வரைக்கும் நான் கார்லயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த ஸ்கூல் பக்கத்துல காரை நிப்பாட்டிட்டு முத்து அங்க உள்ள உட்காந்துருக்காரு. இது தெரியாத ரோஹிணியும் பார்லர்ல வேலையெல்லாம் முடிச்சுட்டு தன்னுடைய பையனுக்காக அங்க அட்மிஷன் போடணும்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு போறாங்க. இது தெரியாத ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா கிருஷ்ண சீக்கிரமா ஊருக்கு கூட்டிட்டு வர போறோம், என் பையன் பெரிய ஸ்கூல்ல படிக்க போறான் அப்படின்ற ஆசையில அந்த ஸ்கூலுக்குள்ள போறாங்க. ரோஹிணி அந்த ஸ்கூலுக்குள்ள போறதை பாத்துறாரு முத்து. அங்க கார்க்குள்ள இருந்த முத்து, என்னது இது, இது மனோஜோட பொண்டாட்டி அந்த பார்லர் அம்மா மாதிரில இருக்கு, அவங்க பார்லருக்கு போறேன்னு சொல்லிட்டு தானே கிளம்பி போனாங்க காலையில, இந்த ஸ்கூலுக்குள்ள போறாங்க, அப்படி அங்க என்ன செய்யறதுக்காக போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்ல இருந்து இறங்கி மெதுவா அந்த ஸ்கூலுக்குள்ள நடந்து போறாரு முத்து. இங்க ரோஹிணி அங்க இருந்தவங்க கிட்ட ரொம்ப சந்தோஷமா, என் பையனுக்கு அட்மிஷன் போடணும், அவன் இப்ப பக்கத்து ஊர்ல படிச்சிட்டு இருக்கான், அது மட்டும் இல்லாம அவன் இப்ப இங்கதான் தங்க போறான், அதனாலதான் உங்க ஸ்கூல் பெருசா இருக்கு, நல்லா சொல்லி தரீங்கன்னு கேள்விப்பட்டேன், அதனால உங்க ஸ்கூல்ல என் பையன் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், அட்மிஷன் போட்டுடலாமா அப்படின்னு கேட்க, ஆமா உங்க பையனுக்கு என்ன வயசாகுது, பேர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, உங்க ஃபோன் நம்பர் என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் இங்க ரோஹிணி கிட்ட கேட்க ஒவ்வொன்றையும் ரோஹிணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே முத்து மறைஞ்சு நின்று பாத்துக்கிட்டே இருக்காரு. முத்துவுக்கு ஒண்ணுமே புரியல. இந்த பார்லலமா ஏற்கனவே நிறைய பொய் சொல்லியிருக்காங்க, பொய் சொல்லி மறைச்சிருக்காங்கன்னு தெரியும், ஆனா அவங்களுக்கு ஒரு பையன் இருக்கான், அவனுக்கு ஸ்கூல்ல அட்மிஷன் போட வர அளவுக்கு இவ்வளோ பெரிய பொய்ய மறைப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு எல்லாத்தையுமே பாத்துக்கிட்டே இருக்க முத்து ரொம்பவே பேரதிர்ச்சி அடைகிறாரு. இதை போய் அப்படியே எங்க அம்மா கிட்டயோ இல்ல வீட்டுல உள்ளவங்க கிட்டயோ சொன்னா கண்டிப்பா நம்ப மாட்டாங்க. ஏதோ ரோஹிணி மேல இருக்க பொறாமையிலையும் ரோஹிணி மனோஜ வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நானும் மீனாவும் திட்டம் போட்டுதான் இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு வேற நினைப்பாங்களே, இது என்ன செய்யறது, இந்த உண்மையை எப்படியாவது எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுமே அப்படின்னு நினைச்ச முத்து அது எல்லாத்தையுமே தன்னுடைய மொபைல்ல அங்க வீடியோவா ரெக்கார்ட் பண்றாரு. அட்மிஷன் போட்டதுக்கு அப்புறமா இங்க ரோஹிணி உடனே என்னைக்கு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணா, என் பையனுக்கு இப்ப ஏழு வயசு ஆகுது அப்படின்னு சொல்ல இதெல்லாம் கேட்டுட்டு இருக்க முத்து, அப்ப ரோஹிணிக்கு ஏற்கனவே ஒரு பையன் இருக்கான் போல, அவனுக்கு வயசு ஏழாம், இது தெரியாம இந்த மனோஜ் இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி ஏமாந்து போயில இருக்கான், அதுவும் இல்லாம இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பிள்ளை இருக்கிற விஷயத்த இப்படியா மறப்பாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்காம எங்க அம்மா இப்படி இந்த ரோஹிணிய எங்க அண்ணன் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. இங்க ரோஹிணி ரொம்ப ஆசாசியா கிருஷுக்காக அந்த ஸ்கூல்ல அட்மிஷன் போட்டு உடனே பணத்தெல்லாம் கட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாம மேடம் இன்னும் ரெண்டே நாளையில என் பையனை இங்க கூட்டிட்டு வந்து நான் சேர்க்கிறேன் மேடம் அப்படின்னு சொல்ல அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி அங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ண சொல்லி பில் எல்லாம் போட்டு கையில கொடுத்து இங்க ஒரு வழியா கிருஷுக்கு அந்த புது ஸ்கூல்ல அட்மிஷனும் கிடைச்சிருது. இதனால ரோஹிணி ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. ஸ்கூல் எல்லாம் அப்படியே பாக்குறாங்க. பரவாயில்ல, நல்ல பெரிய ஸ்கூலா தான் இருக்கு, இதுல படிச்சா கண்டிப்பா கிருஷ் பெரிய ஆள் ஆயிருவான். எப்படியோ நாம நினைச்ச மாதிரியே கிருஷ்ண நல்லபடியா படிக்க வச்சா அதுவே போதும். இத்தனை நாள் எங்க அம்மா கிருஷ கண்ணு கருத்துமா பாத்துக்கிட்டாங்க. இனிமேல் கிருஷ் வித்யா வீட்டுக்கு வந்துட்டானா நான் அப்பப்ப போய் பார்த்து அவனுக்கு சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டு அவன் கூட நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். கிருஷ் கூடயே நான் இருக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சு மனோஜ் கிட்ட இந்த உண்மையை மட்டும் சொல்லிட்டா மனோஜையும் மனசை மாத்தி எப்படியாவது என் பையனை நாங்க மூணு பேரும் ஒண்ணு சேர்ந்து வளர்க்க ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க ரோஹிணி. ஆனா இந்த விஷயம் எல்லாமே முத்துவுக்கு தெரியும். முத்து இது எல்லாத்தையுமே வீடியோ ரெக்கார்ட் பண்ணிருக்காங்க அப்படின்ற விஷயம் ரோஹிணிக்கு தெரியாம அந்த ஸ்கூல்ல எல்லாத்தையுமே பார்த்துட்டு அங்க ஃபீஸ் எல்லாம் பே பண்ணிட்டு அங்க இருந்து கிளம்பி போயிடுறாங்க ரோஹிணி. ஆனா முத்துவுக்கு ரோஹிணி மேல ரொம்ப கோவம் வருது. இந்த பார்லமா எவ்வளவு பெரிய விஷயத்த மறைச்சிருக்காங்க, குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. ஆனா எப்ப பார்த்தாலும் இத போய் சொன்னா ஏதோ எங்க மேலதான் பெரிய தப்பு இருக்குன்னு பிரச்சனையை என் பக்கமும் மீனா பக்கமும் திருப்பி விடுறதே இவங்களுக்கு வேலையா போச்சு. பாவம் மீனா, எப்ப பார்த்தாலும் இந்த பார்லமாவால எங்க அம்மா முன்னாடி அவமானப்பட்டு திட்டு வாங்கிக்கிட்டு ஏளனமா பேசி பேச்செல்லாம் வாங்கிக்கிட்டு நிக்கிறா. இந்த முறை இதை அப்படியே விடக்கூடாது. மீனா சொன்னது எல்லாமே உண்மைதான். இவங்க ஏற்கனவே ரெண்டாவது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போனாங்க அப்படின்ற விஷயத்த மீனா சொன்னப்ப இந்த பார்லமா என்ன பெரிய நாடகம் போட்டு எப்படி எல்லாம் பண்ணாங்க. ஆனா இப்ப எனக்கு தெரிஞ்சு போச்சு இவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி நல்லா ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான்னு. இதை அப்படியே விடுவேன், இந்த ரோஹிணியை பத்தின உண்மையை சொல்லி என்ன செய்யறேன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவை பாத்துக்கிட்டே அப்படியே ஸ்கூல்ல இருந்து வெளியில வர அங்க முத்துவோட கார்ல வந்த கஸ்டமரும், தம்பி நான் சாப்பிட்டுட்டப்பா, மறுபடியும் கிளம்பலாமா அப்படின்னு சொல்ல, வாங்க சார் வாங்க வாங்க சீக்கிரமா நான் கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து சவாரியை கூட்டிட்டு அப்படியே அவர் வேலையை பக்கத்துக்காக முத்து கிளம்பி போயிடுறாரு. ஆனா போகும்போதெல்லாம் முத்துவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த ரோஹிணி இப்படிப்பட்டவங்களா இருந்திருக்காங்க, இது தெரியாம எங்க அம்மா ஏதோ பணக்கார வீட்டு பொண்ணு, ரொம்ப நல்ல பொண்ணு, என் வீட்டோட மூத்த மருமக, இவள மாதிரி ஒரு மருமக கிடைக்கவே மாட்டாங்க அப்படின்னு எப்ப பார்த்தாலும் இங்க மீனா செய்யற வேலையை பெருசாவே எடுத்துக்காம மீனா அந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா இருக்கா அதை கூட புரிஞ்சுக்காம ரோஹிணிக்கே சப்போர்ட் பண்ணி பேசி இந்த ரோஹிணியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஆனா இந்த உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறமா தான் ரோஹிணியோட நிலைமை என்ன ஆக போகுதுன்னு எனக்கே தெரிய வரும். கண்டிப்பா இதை நான் சும்மா விட போறதே இல்ல. ஏன் பொண்டாட்டி மீனா தான் தப்பு பண்ணிருக்காங்கன்னு என்னெல்லாம் பேசி பேசி பேசிச்சு இந்த பார்லமா இவ்வளவு பெரிய உண்மை எனக்கு தெரிய வந்திருக்கு, இதை நான் அப்படியே விடுவேன். அதுவும் மீனாவும் இந்த ஸ்ருதியும் பேசி சந்தோஷமா இருக்கக்கூடாது, அவங்க ரெண்டு பேத்தையும் பிரிக்கணும். ஏன்னா ஸ்ருதி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி இங்க எங்க அம்மாவை அதை எதிர்த்து பேசுறதுனால எங்க அம்மாவை ஏத்தி விட்டு எவ்வளவு பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணணும்னு நினைச்சது இந்த பார்லமா பார்லமா. ஆனா அவங்கள பத்தின உண்மை தெரிஞ்சா என்ன ஆகும்னு கொஞ்சம் கூட அவங்கள பத்தி யோசிக்கவே இல்லையே. இப்ப என்கிட்ட இந்த உண்மை எல்லாமே வீடியோ ஆதாரத்தோட இருக்குல்ல, இதை வச்சு நான் என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சவாரிக்கு சவாரிக்கு போனா இங்க முத்துவும் அவருடைய வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு உடனே மீனாக்கு கால் பண்றாரு. இங்க மீனா ரொம்ப சந்தோஷமா இங்க பூ வியாபாரத்துக்கு போயிட்டு வரும்போது இங்க முத்து கால் பண்ணதால எடுத்து பேசுறாங்க. என்னங்க இன்னும் நீங்க வீட்டுக்கு வரலையா? ஆமா சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு வீட்டுக்கு வருவீங்களா இல்லையா அப்படின்னு கேட்க, ஆமா மீனா, வீட்டுக்கு வரணும். ஒரு பெரிய விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் மீனா. அந்த ரோஹிணியை பத்தின உண்மையை நீ சொன்னல, அது எல்லாமே பொய் இல்ல, அது எல்லாம் உண்மைதான். இந்த பார்லர் அம்மாவை என்னவோ நினைச்சேன், ஆனா எவ்வளவு பெரிய உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு தெரியுமா? நீ நினைச்ச மாதிரியே, நீ சந்தேகப்பட்ட மாதிரியே அவங்களுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஏழு வயசுல ஒரு பையன் வேற இருக்கான் போல. அவனுக்கு அட்மிஷன் போடுறதுக்காக இன்னைக்கு பார்லர் அம்மா ஸ்கூல் வரைக்கும் போயிருச்சு. ஃபீஸ் எல்லாம் வேற பே பண்ணிருச்சு, பில் எல்லாம் வேற வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நான் சவாரிக்கு அந்த வழியா போயிருந்தேன். திடீர்னு பார்த்தா நம்ம பார்லர் அம்மா ஸ்கூலுக்கு போறதை பார்த்துட்டு பின்னாடியே போனா அப்பதான் எனக்கு உண்மை, இது எந்த உண்மை எல்லாமே தெரிய வந்தது. எல்லாத்தையும் வீடியோ எடுத்து வச்சிருக்கேன் மீனா. இன்னைக்கு நான் சும்மா விட போறதே இல்ல. கண்டிப்பா அந்த பார்லர் அம்மா யாருன்ற உண்மை எங்க அம்மாக்கு தெரிஞ்சே ஆகணும். ஏதோ மனோஜுக்கு இவங்களை விட்டா வேற பொண்ணே கிடைக்காத மாதிரியும் இவங்க ரொம்ப பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டு எங்க அம்மா என்னெல்லாம் பேசினாங்க, உன்னை எப்படியெல்லாம் ஏளனமா பேசினாங்க, நீ வெறும் பூ வியாபாரம் பண்றவ, உன்னால சம்பாதிக்க முடியாது அப்படி இப்படின்னு. ஆனா உன்ன மாதிரி மருமக கிடைக்க எங்க அம்மா தான் கொடுத்து வச்சிருக்கணும்னு தெரிய வேண்டாமா? அதுக்காகவே இந்த உண்மையை சொல்லதான் போறேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு உடனே மீனாவும் வேண்டாங்க, ஏற்கனவே ரோஹிணியை பத்தி உங்களுக்கு தெரியும், இந்த உண்மையை சொன்னா கூட ஏதாவது போய் சொல்லி சமாளிச்சிருவாங்க, அப்புறம் நம்ம மேலதான் தப்பு இருக்குன்னு மறுபடியும் அத்தை நம்மளை திட்ட ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்ல, இப்படி நடக்க வாய்ப்பே இல்லை மீனா, என்கிட்ட ஆதாரமே இருக்கு, அதுக்கு அவங்க பதில் சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து உடனே சீக்கிரமா நீ வீட்டுக்கு வா, ஒரு குறும்படம் போட்டு காமிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க வீட்டுக்கு முத்து சீக்கிரமா வந்ததை பார்த்து விஜயா ரொம்பவே கோவப்படுறாங்க. இவன்லாம் இந்த வீட்டுல இருக்கான், இந்த மீனாவையும் முத்துவையும் ஒரேடியா வீட்டை விட்டு வெளியில அனுப்பலான்னு பார்த்தா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. இதுக்கிடையில இந்த ஸ்ருதி வேற இந்த மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்னையும் எதிர்த்து பேசிட்டு இருக்கா. ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம திட்டம் போட்டு செஞ்சா எப்படியாவது இந்த மீனா முத்துவை வெளியில அனுப்பிடலாம் அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்க. வீட்டு வெளியில வேலைக்கு போன ஒவ்வொருத்தரும் வீட்டுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. அது வரைக்கும் முத்து ரொம்ப அமைதியாவே இருக்காரு. இங்க வீட்டுல எல்லாரும் வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்த முத்து இங்க அண்ணாமலை கிட்ட, அப்பா எல்லாரும் இங்க வாங்க, உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மனோஜ், டேய் உனக்கு வேற வேலை இல்ல, நான்லாம் அங்க பார்லர் பார்லருக்கு போய் ரோஹிணியை பிக்கப் பண்றது மட்டும் இல்லாம நான் பெரிய பிசினஸ் மேன், அங்க என் ஷோரூம்ல எவ்வளவு வேலை பார்த்திருக்கேன் தெரியுமா, நீ சொல்ற மாதிரிலாம் எங்களால நடந்துக்க முடியாதுடா, ஏன்னா ரொம்ப டயர்டா இருக்கு, நான் போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலை, டேய் முத்து என்ன விஷயம்னு முதல்ல என்கிட்ட சொல்லு, அதுக்கப்புறமா நீ வீட்டுல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் ஒரு விஷயத்த போட்டு காமிக்கிறேன், அது என்ன ஏதுன்னு நீங்களே பாருங்களேன் அப்படின்னு சொல்ல, உடனே இங்க முத்துவும் சும்மா இருக்காம அங்க டிவில அந்த வீடியோ ஆதாரத்தை போடுறாரு. ஒவ்வொருத்தரும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருந்த எல்லாருமே ரோஹிணியோட சத்தம் என்ன டிவில இருந்து வருது அப்படின்னு அங்க வந்து பார்க்க, இங்க ரோஹிணி தன்னுடைய பையனுக்காக ஸ்கூலுக்கு போய் ஃபீஸ் கட்டினதும் அந்த பில்லு வாங்கின விஷயம், ஸ்கூலை பத்தி விசாரிச்சது, தனக்கு ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான், அவனை கூப்பிட்டு வந்து இந்த ஸ்கூல்ல சேர்க்கறதுக்காக தான் நான் இப்ப அட்மிஷன் போட வந்திருக்கேன்னு பேசின எல்லா விஷயமும் அங்க தெல்ல தெளிவா தெரிய வருது. இந்த குறும்படத்தை பார்த்து வீட்டுல உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைறாங்க. அது மட்டும் இல்லாம விஜயா இங்க முத்துவை பார்க்க உடனே முத்து, என்னம்மா இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு உங்ககிட்ட எல்லாம் வந்து சொன்னா கண்டிப்பா அந்த பார்லர் அம்மாவை நீங்க நம்பவே மாட்டீங்க, ஏன்னா உங்க பணக்கார ரோஹிணி மேல அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்கீங்க. ஆனா இப்ப பாத்தீங்களா இத ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டேன், இந்த பார்லர் அம்மாக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பிள்ளை ஏழு வயசுல இருக்கு, இது தெரியாம அண்ணனுக்கு வேற கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க, ஒருவேளை இந்த உண்மையை மறைச்சு பார்லர் அம்மாவை பத்தி தெரிஞ்சுதான் மனோஜுக்கு நீங்களும் கல்யாணம் பண்ணி வச்சீங்களா அப்படின்னு முத்து கேட்க இங்க ரொம்பவே பதறி போயிடுறாங்க விஜயா. டே முத்து என்னடா பேசுற, இவ ஏற்கனவே கல்யாணமானவன் தெரிஞ்சா எப்படிதான் மனோஜுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேன், அது மட்டும் இல்லாம இவளுக்கு வேற ஏழு வயசுல பிள்ளை இருக்குதே, இது எனக்கு தெரியாம தெரியாதேடா, இப்ப நீ இதெல்லாம் போட்டு காமிக்க போய் எனக்கே தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்க ரோஹிணி கிட்ட போயிட்டு விஜயா கேள்விக்கு மேல கேள்வி கேட்க ஆரம்பிக்க, இங்க அண்ணாமலை ரொம்ப கோவமா விஜயா கிட்ட, இது எல்லாத்துக்குமே காரணம் நீதான். அவளை என்ன கேள்வி கேட்கறது, நான் தான் உன்னை நிக்க வச்சு முதல்ல கேள்வி கேட்கணும். இப்படிப்பட்ட உண்மை நிஜமாவே உனக்கு தெரியாதா? இல்ல மறுபடியும் ரோஹிணியை காப்பாத்துறதுக்காக எங்க முன்னாடி நீ பெரிய நாடகத்தை போட்டுட்டு இருக்கியா விஜயா? உன்னை போய் நம்பின பாரு, ஏதோ மனோஜுக்கு நானே பொண்ணு தேடி கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்னு என்னெல்லாம் பேச்சு பேசின இப்ப தெரியுதா? ஒழுங்கா விசாரிச்சு கல்யாணம் செய்யல. இப்ப பாரு, அந்த ரோஹிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஏழு வயசுல ஒரு பையன் இருக்கான். அவ யாருக்கும் தெரியாம போய் அட்மிஷன் வேற போட்டிருக்கா. நீ சும்மாவே இருக்க மாட்ட விஜயா. இப்ப பாரு, மனோஜோட வாழ்க்கை இப்படி இந்த நிலைமையில வந்து நிக்கிறதுக்கு காரணமே நீதான். ஆனா மீனாவை பாத்தியா? மீனாவை இந்த வீட்டுக்கு ஒரு நல்ல மருமகளா கொண்டு வந்தது நானு. வீட்டுல பொறுப்பா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம இது வரைக்கும் மீனா உன்கிட்ட பொய் சொன்னதும் இல்ல, உண்மையை மறைச்சதும் இல்ல. அதான் நான் கொண்டு வந்த மருமகளோட அருமை பெருமை. ஆனா நீயும் பணத்துக்கு ஆசைப்பட்டு ரோஹிணியை கல்யாணம் பண்ணி வச்சல, அவளை பத்தின உண்மை இப்ப முத்து மூலமா வெளியில வந்துருச்சு. இப்ப என்ன சொல்ல போற? முதல்ல அந்த ரோஹிணிக்கு அப்பா இருக்காரா இல்ல அவளோட பிள்ளை எங்க இருக்கு? இந்த உண்மை எல்லாமே எதுக்காக ரோஹிணி மறைச்சான்னு நீயே கேட்டு தெரிஞ்சுக்க. ஏன்னா எனக்கு அவ்வளவு கோவம் வருது உன் மேலையும் இந்த ரோஹிணி மேலையும். இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லவே இல்லைன்னு தோணுது. முத்து மீனாவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில அனுப்பணும்னு நினைச்ச நீயும் அந்த ரோஹிணியும் தான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகணும்னு எனக்கு தோணுது விஜயா. ஏன்னா என் பேச்சை கேட்காம மனோஜுக்கு இப்படிப்பட்ட கல்யாணத்தை செஞ்சு வச்சது எவ்வளவு பெரிய தப்பா போச்சுன்னு உனக்கு தெரியுதா அப்படின்னு கேட்க, இங்க ஒரு பக்கம் முத்துக்கிட்டையும் இன்னொரு பக்கம் அண்ணாமலை கிட்டையும் நல்லா திட்டு வாங்கிட்டு இருக்க விஜயா என்ன பண்ணனே தெரியாம அங்க ரோஹிணியை பார்த்து முறைக்கிறாங்க. ஏ ரோஹிணி, உன்னை நம்பினது பெரிய தப்பா போச்சு. உனக்கு அப்ப ஏழு வயசுல பையன் இருக்கானா? இந்த உண்மையை எதுக்காகடி மறைச்ச? என் பையனோட வாழ்க்கையை ஒண்ணு இல்லாம செய்யறதுக்காகவா? உன்னை நம்பி நீ என்னவோ உண்மையாவே பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு ஆசைப்பட்டு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா உன்னை பத்தின எல்லா உண்மையும் மறைச்சு இதுல என் பையன் மேல வேற சந்தேகப்பட்டல. ஆனா இந்த உண்மையெல்லாம் எதுக்காக மறைச்ச? என் ப என் பையன் வாழ்க்கையை எதுக்காக இப்படி எல்லாம் செஞ்ச அப்படின்னு விஜயா ரொம்ப கோவமா ரோஹிணி கிட்ட கேள்வி கேட்க, என்ன பதில் சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே. இங்க முத்து வந்து இந்த விஷயத்த சொல்லியிருந்தா கூட சமாளிச்சிருப்பேன். ஆனா வீடியோ ஆதாரத்தோட எல்லார்கிட்டையும் நிரூபிச்சிட்டாரே, இப்ப எப்படி நான் வந்து இதை இல்லைன்னு சொல்றது? பேசாம உண்மையை சொல்லிடலாமா? உண்மையை சொன்னா என்ன நடக்கும்? ஏதாவது சொல்லி பொய் சொல்லிடலாமா அப்படின்னு என்ன பண்ணனே தெரியாம குழப்பத்துல ரொம்பவே பதட்டத்திலையும் இருக்காங்க ரோகிணி. இங்க மனோஜ் ஒரு பக்கம் அழுதுகிட்டே, இவளை போய் கல்யாணம் பண்ண பாருங்க, இவ அடிக்கடி ட்ரீட்மெண்ட்டுக்கு போகும்போதே இவ மேல எனக்கு சந்தேகம் வந்தது, எதுக்காக ட்ரீட்மெண்ட்டுக்கு போறான்னுட்டு இப்பதானே தெரியுது, ஒரு புள்ள பெத்தவளை போய் எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்களேமா அப்படின்னு ரொம்ப கோவமா விஜயா கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு மனோஜ். இன்னொரு பக்கம் விஜயா, நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் ஏமாத்துன இந்த ரோஹிணி கூட நீ வாழவே வேண்டாண்டா மனோஜ். உன்னை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த ரோஹிணி தான் தலை குனிஞ்சு நிக்கணும், அவதான் அழுகணும், அவதான் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நிக்கணும். அதை விட்டுட்டு நீ ஏன்டா மனசு வேதனைப்படுற? அம்மா நான் உன் கூட இருக்கேன், ஆனா இவள சும்மா விடுவேன் மட்டும் நினைக்காத அப்படின்னு இங்க நடு வீட்டுல நிக்க வச்சு ரோஹிணியை வெளுத்து வாங்குறாங்க விஜயா. பதில் பேச முடியாம முழிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி.